வணக்கம். இன்றைக்கு ஐப்பசி பௌர்ணமி, அதோடு சிவபெருமானின் அன்னாபிஷேகம் வந்து நடைபெற உள்ளது. இதுக்கு வந்து ஒரு குட்டி கதை இருக்குது. இது எதனால் நம்ம அன்னாபிஷேகம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹஸ்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும். இதுவே விதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைந்து விடுகிறது. பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகியும் விடுகிறது. சிவபெருமானும் பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் செய்கிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக நம்ம அன்னாபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னு. இப்போ இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் வாங்கலாம், என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து அன்னபூரணி சிலை வந்து இருக்கும். அந்த அன்னபூரணி சிலைக்கு வந்து நம்ம வந்து பச்சை அரிசி வந்து மேலே தான் வச்சுருப்போம். அந்த பச்சரிசியை நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி மாற்றி அதுக்கப்புறமா அந்த அன்னபூரணி கையிலையும் வந்து ஒரு ரெண்டு அரிசியாச்சும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அன்னபூரணி சிலைக்கு கீழே வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு ரூபா நாணயமும் அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காவும் ஒரு சின்ன பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் வந்து வைக்கணும். ஒருவேளை அன்னபூரணி சிலை எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் இன்றைக்கி வந்து நீங்கள் அன்னபூரணி சிலையை நீங்கள் புதிதாக வீட்டுக்கு வாங்கி வரலாம். இது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா இந்த நாளில் நம்ம மளிகை சாமான் அப்படின்னு சொல்கிற ரொம்பவே வந்து முக்கியமான, அதாவது இது இல்லாட்டி நம்மளால் சமைக்கவே முடியாது அப்படின்னு இருக்கும்ல, அந்த முக்கியமான ஐந்து பொருட்கள், அதாவது கல் உப்பு, சர்க்கரை, அரிசி, பருப்பு, புளி, இந்த ஐந்தையும் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வாங்கலாம். இல்லை என்னால் வாங்க முடியல முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கல் உப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
வீட்டில் வந்து கல் உப்பு வந்து வாங்குறது ரொம்ப விசேஷமாக தான் கருதப்படுது. அடுத்ததாவது, இன்றைய தினத்தில் உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டு வந்தாங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக அனுப்பக்கூடாது. உங்களால் முடிஞ்சது எதுவோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. இல்லை சாப்பாடு இல்லாத பட்சத்தில் காசாவாச்சும் கொடுத்து அனுப்பலாம். அதே மாதிரி இன்றைய நாளில் அரிசியை வந்து நீங்கள் கடனாக வந்து வாங்கவே கூடாது. கா கடனாக நீங் தானமாக நீங்கள் கொடுக்கலாமே தவிர கடனாக வந்து யார்கிட்டையும் இருந்து வாங்கக்கூடாது. அரிசி மட்டும் இல்லை, இந்த மளிகை பொருட்கள் எதையுமே நீங்கள் கடனாக இன்றைக்கி வாங்கக்கூடாது. இதனால தோஷம் வந்து ஏற்படும். அதனால அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. முடியும்னு நினைக்கிறவங்க ஏழை எளியோருக்கு வந்து நீங்கள் நிறையா அன்னம் வந்து தானமாக கொடுக்கலாம். அன்னம் மட்டும் இல்லாமல் நெய் வந்து தானமாக கொடுக்கலாம் இன்றைய நாளில். இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால, அதுவும் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னு இன்னும் நிறையா திதி எல்லாமே சேர்ந்து வர இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். அதனால மறக்காமல் இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க, செய்து பலனடையுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.